கோலாலம்பூர் Masjidindia நடைபாதையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் விஜயலட்சுமி என்ற சுற்றுப்பயணி சிக்கிய சம்பவம் குறித்த செய்தி. இந்த திடீர் அசம்பாவிதம் மஸ்ஜித் இந்தியாவை பரபரப்பாக்கி இருக்கிறது என்றாலும் இந்த சம்பவம் குறித்து வியாபாரிகள் சிலரிடம் பேசும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பொதுமக்கள் சிலரிடமும் பேசினேன்.
ஆமாம், ரெண்டு நாளாக வந்து ரெண்டு நாளாக தண்ணி சப்ளை இல்லை. இன்றைக்கி காலையில் தான் தண்ணி இங்கே வந்துச்சு. மக்களும் வீதியில் வந்து வர்றது, வெளியிலேருந்து வர்றதும் குறைவாக இருக்குது.
பதட்டங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு சோகமான ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே எல்லாரும் வர்றவங்கெல்லாம் வந்து நம்மகிட்ட கேட்பாங்க, என்னென்ன இங்கே என்னாச்சு, அந்த பொன்மணி கண்டுபிடிச்சிட்டாங்களா? நம்ம எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லைங்க அப்படின்னு.
இங்கே நம்ம இந்தியன் டூரிஸ்ட்டு வந்து நிறைய பேர் இங்கே வர்றாங்க, எங்களுக்கு நல்ல வியாபாரம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட்டை பார்க்க போகும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அது போக அந்த ஆஃப்டர் இஃபெக்ட்ஸ், அந்த ட்ராஜடி ட்ராஜடிக்கு பிறகு எங்களுக்கு வியாபாரம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. எழுபது பர்சன்ட் வியாபாரம் குறைஞ்சிருக்குது.
அதான் சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் நான் அவங்கள பார்த்தேன். அன்றைக்கி அந்த அம்மா இறக்குற ரெண்டு ராத்திரிக்கு தான் அந்த அம்மா ஃப்ளைட்டு. அதில் வந்து அதை பற்றி என் ஃபேமிலியோட தான் நான் போகிறோம், புருஷன் பையன்லாம் வந்திருக்காங்க, நாங்கள் ஊருக்கு போகிறோம், அங்கே தான் ஜாமான்லாம் வாங்குறோம், கோயிலெலாம் போயிட்டு வந்தோமா சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி இழப்பு வரும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
இப்போ நான் டெய்லியுமே இங்கே இந்த மாதிரி தான் நான் வந்து நான் வேலைக்கு போகிறேன் வரேன். ஆனால் இந்த சம்பவம் வந்து நடந்தது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து டெய்லியுமே இப்படியே தான் போகிறேன், வேலைக்கு போகிறேன், டெய்லி வேலைக்கு இப்படியே தான் வரேன். சப்போஸ் இந்த சம்பவத்தில் வந்து நானோ இல்லை யாரோ விழுந்தா கூட வந்து அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா எதிர்பாராத ஒரு சம்பவம் தான் இது.
மூணு நாளாக வந்து அவங்க உளுந்துலேருந்து எனக்கு ஒரு மனசு கஷ்டமாச்சு. நாடு விட்டு வந்து இந்த மாரி ஒரு விபத்து நடக்குதுனாக்கா அதிசயமாக இருக்குது நாட்டில் வந்து. அது அவங்க எப்படியாச்சும் கிடச்சிடணும் தான் நம்ம வேண்டிக்கிறோம்.
சம்பவம் நிகழ்ந்த பகுதியிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் மக்கள் நடமாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பணியில் போலீஸ் அமர்த்தப்பட்டிருக்கின்றனர். சம்பவ இடத்தின் அருகிலுள்ள சில கடைகள் மட்டுமே மூடியிருக்கின்றன. மற்றவை வழக்கம் போல் வியாபாரத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. தேடுதல் நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. செய்திக்காக லோவிஷினா.